Hi friends, ten hours Sibiraj நடிப்பில் வெளியான இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஓடுற பஸ்ஸில் ஒரு கொலை நடக்குது. அந்த கொலையை யார் பண்ணாங்க, எதுக்காக பண்ணாங்க, எப்படி பண்ணாங்கன்னு கண்டுபிடிக்கிறது தான் இந்த படத்துடைய கதை. பொதுவாக இந்த மாதிரி த்ரில்லர் சப்ஜெக்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டியூரேஷன் கம்மியாக வச்சோம்னா நம்ம பார்க்குற ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு கொஞ்சம் என்கேஜிங்காக இருக்கும். அந்த வகையில் இந்த படத்தோட டீம் வந்து ஒரு கரெக்டான முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இந்த படத்தோட டியூரேஷன் ரெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே வந்து நமக்கு முடிஞ்சிடுது. அதே மாதிரி இந்த மாதிரி ஸ்கிரிப்டில் ஒரு கேரக்டர் வச்சிருப்பாங்க ஆடியன்ஸ் கூட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு. ஆடியன்ஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைக்கிற விஷயத்தெல்லாம் அந்த கேரக்டர் மூலியமாக கேட்டு நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க படத்தில். அந்த மாதிரி ஒரு கேரக்டரில் இந்த படத்தில் கஜராஜ் வந்து நடிச்சிருக்காரு. ஸோ அவர் வந்து சில இடங்கள்லேருந்து கேட்குறாரு படத்தோட ஹீரோ கிட்ட, எப்படி இதை வந்து கண்டுபிடிச்சிங்க, எப்படி இதுதான் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறப்போ சிபிராஜ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. பட் அதை வந்து ஒரு டைலாக் டெலிவரி மாதிரி நமக்கு தென்படலை. சில விஷயங்களை படித்து மனப்பாடம் பண்ணிட்டு அதை அப்படியே ஒப்பிக்கிற மாதிரி தான் அந்த சீன் வந்து இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இது வந்து மெயின் லீட் மட்டும் கிடையாது, இந்த படத்தில் கேஸ்ட் பண்ணியிருக்கிற எல்லா கேரக்டர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் பேசுகிறாங்க. ஒரு டைலாக் டெலிவரி மாதிரி இல்லாமல் அந்த ஸ்க்ரீனுக்குள்ளே வந்துட்டோம், நம்ம ஏதாவது சொல்லிட்டு தான் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டக்குன்னு போயிடுறாங்க. ரொம்பவும் ஓகே ஓகேவான ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப். செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ரிவீல் போர்ஷன் எல்லாமே வந்து செகண்ட் ஹாஃபில் தான் காட்டுறாங்க. அதையும் வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கிற விதம் கொஞ்சம் அமேச்சராகத்தான் காணப்படுது. இந்த படத்தோட பாசிட்டிவாக சொல்லணும் அப்படின்னா இந்த படத்தோட இசையை வந்து சொல்லலாம். கொஞ்சம் அந்த சீன்ஸ் எல்லாம் நம்ம வந்து பார்க்கறதுக்கு என்கேஜிங்காக கொண்டு போகிறது பார்த்தீங்கன்னா இந்த மியூசிக் அப்படின்ற ஒரு ஃபேக்டர் மட்டும்தான். இப்போதைக்கு இந்த படம் தேட்டரில் ரிலீஸ் ஆயிருக்கு. உங்களுக்கு நேரம் கிடைச்சா அந்த படத்தை பாருங்க. இப்படி தேட்டரில் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து ஓடிடியில் பாருங்க. ஓடிடியில் பார்க்கறதுக்கு இது ஒரு ஒர்த்தபுளான ஒரு படமாகத்தான் இருக்கும். உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப இந்த படத்தை பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி.